ராஷ்டிராய இதன்ன மம. எல்லாம் ராஷ்டிரத்திற்கு அர்ப்பணம், அனைத்தும் ராஷ்டிரத்தினுடையது, என்னுடையது எதுவும் இல்லை. எல்லோருக்கும் நமஸ்காரம். நேற்றைய செய்தி, லோக்சபாவில் வக்ஃப் சட்ட திருத்தம், வக்ஃப் போர்டு சட்ட திருத்தம் நேற்று பாஸ் ஆனது. இருநூற்றி எண்பத்தி ரெண்டு ஆதரவாக, இருநூற்றி முப்பத்தி ரெண்டு எதிர்ப்பா. ரெண்டு பக்கமும் அந்தந்த அணியோடு இருக்கிற கூட்டு கட்சிகள் அவரெல்லாம் அவருக்கு ஆதரவாகவே நின்றுருக்காங்க. சர்க்கார் தரப்பில் தெலுங்கு தேசம், ஜனதாதள் யுனைடெட், குறிப்பாக இந்த ரெண்டு ராம்விலாஸ் பாஸ்வான் யாரை பற்றியெல்லாம் கொஞ்சம் சந்தேகம் இருந்ததோ அவர்கள்லாம் கூட நிற்க நின்று இருக்காங்க. இரநூத்தி எண்பத்தி ரெண்டு நம்பர் வந்திருக்கு. எதிர்ப்பு தான் எல்லா சின்ன சின்ன கட்சி, தமிழ் திரிணாமுல் காங்கிரஸ், திமுக, ஆம் ஆத்மி கட்சி, சமாஜ்வாதி பார்ட்டி எல்லோரும் கூட இருந்திருக்காங்க. ஆனால் டிஸ்கஷனில் ராகுல் காந்தி பேசலை. இந்த வெங்காயம் சாட்டை ரெண்டும் வாங்கிய குற்றவாளி மாதிரி ஐம்பது வெங்காயம் சாப்பிடு, ஐம்பது சாட்டை எடுத்துக்கோ, இது ரெண்டில் ஒன்று எடுன்னு சொன்னபோது அவர் சரி நான் வெங்காயம் சாப்பிட்றேன்னு ஆரம்பித்து முடியலை எனக்கு சாட்டையே கொடுங்கன்னு சொல்லி அஞ்சு சாட்டை வாங்கிட்டு முடியலை நான் வெங்காயமே சாப்பிட்றேன்னு சொல்லி ஐம்பது வெங்காயமும் சாப்பிட்டான், ஐம்பது சாட்டையும் எடுத்தான். அது மாதிரி ராகுல் காந்தி காங்கிரஸுடைய நிலை இக்கட்டாக இருக்குது. ராஜீவ்காந்தி இதே போல் ஒரு நிலைக்கு வந்தார். ஷாபானு கேஸ், சுப்ரீம் கோர்ட்டு ஷாபானுக்கு மெயின்டெனன்ஸ் கொடுக்கணும், மாதம் மெயின்டெனன்ஸ் கொடுக்கணும்னு விவாகரத்து செய்த அந்த கணவன் கிட்ட க கட்டளையிட்ட மாதிரி அந்த கட்டளையிட்ட போது இந்த இதே முஸ்லீம் தலைவர்கள் எல்லாம் நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம், எங்கள் மதத்தில் இது கிடையாதுன்னு சொல்லி பிறகு ராஜ் ராஜீவ் காந்தி அந்த சட்ட திருத்தம் கொண்டு வந்து ஷாபானு மெயின்டெனன்ஸ் கொடுக்க வேண்டாம், எந்த முஸ்லீம் பெண்ணுக்கும் மெயின்டெனன்ஸ் கிடைக்காது அப்படின்னு சட்ட திருத்தம் கொண்டு வந்தான். கிட்டத்தட்ட அதே நிலை இப்போ ராகுல் காந்திக்கு இருக்கு. வக்ஃபு சட்ட திருத்தத்தை எதிர்த்தால் முஸ்லீம்கள் ஆதரவு கிடைக்கலாம், கிடைக்காமலும் போகலாம். ஆதரித்தால் முஸ்லீம்கள் ஓட்டு ஏதோ கொஞ்சம் விழுறது கூட எதிர்ப்பு விழாது. இந்த பயம், யார் பக்கம் போவது, ஸ்டாண்ட் எடுத்தாகணும். சரி, கட்சி ஏதோ முடிவு பண்ணியிருக்கு, எடுத்திருக்கு.
இனி என்ன? லோக்சபாவில் சட்டம் மெஜாரிட்டியில் பாஸ் ஆகிடுது. அடுத்தது ராஜ்யசபாவுக்கு போகணும். அங்கே இப்போ இருக்கிற கணக்கு இதே கணக்கு தொடர்ந்தால் ஒரு கால் தொண்ணூறு தொண்ணூத்தோரு சீட்டு ஓட்டு எதிர்த்து விழும். நூற்றி இருபது நூற்றி இருபத்தி ரெண்டு ஓட்டு ஆதரித்து விழும். ஓரளவுக்கு இதே மாதிரி தான் அங்கேயும் பாஸ் ஆயிரும். பிறகு பிரசிடெண்ட்டுடைய கையெழுத்துக்கு போகும். அப்புறம் சட்டம் செயல்முறைக்கு வரும். வருமா? அது ஒரு சந்தேகம் இருக்குது. சரி, தேர்தல் சமயத்தில் இது கொண்டு வரலாம் அப்படின்னு பிஜேபி நினைக்கலாம். இது பெரிய ஒரு இஷ்யூ ஆகும் அப்படின்னு நினைக்கலாம். இல்லை, இப்போவே முடித்து சட்டத்தை உடனே திருத்தி இதில் கொண்டு வரலாம் செயல்முறைக்கு, அதுவும் நடக்கும். தெரியாது. இப்போது அந்த முத்தலாக்கு தலாக்கு தலாக்கு தலாக்கில் அப்படி தானே, சிஏஏல அப்படி தானே. அத்தனை வருஷம் பாஸ் ஆகிட்டு ரெண்டு வருஷம் கழித்து தேர்தல் சமயத்தில் தான் அது செயல்முறைக்கு வந்தது. சரி, அரசியல்வாதிகள் தேர்தலில் ஜெயிக்கணும், அப்படி நடக்கலாம், இப்படி நடக்கலாம். இதெல்லாம் சட்டம் வந்தால் தெருவில் நாங்கள் ஷாஹின் பாக் ரத்த ஓட்டம் பற்றி எரியவிடும், பாரதத்தை பற்றி பற்றி எரியும், தெருவுக்கு வருவோம். லோக்சபாவில் நீங்கள், சட்டசபையில், ஆனால் தெருவில் நாங்கள் அப்படின்லாம் ஸ்டேட்மெண்ட் வந்தது. இன்றைக்கி அப்படி ஒன்றும் காட்சி தெரியலை. தெருவில் ஆயிரக்கணக்கில் வந்து இந்த சட்டத்துக்கு எதிராக போராட்டம் நடத்தக்கூடிய முஸ்லீம்கள் அப்படி இன்றைக்கி ஒன்றும் தெரியலை, இது வரைக்கும் இல்லை, வாய்ப்பில்லை. இது எங்கள் ஷரியத்து, எங்கள் மதத்துக்கு எதிரானது. எங்கள் மதத்தில் எப்படி நீங்கள் அந்நிய மதத்தினர் அவர்கள்லாம் உள்ளே வர்றான், அவர்கள் எப்படி முடிவெடுக்கலாம் எங்கள் மதத்து விஷயத்தை அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பப்படுறது. ஏண்டா இந்த ஷரியத்து வக்ஃபு போர்டு முதல்ல அமைச்சான்ல யார்? ஜவஹர்லால் நேரு. அப்போ அவன் முஸ்லீம் இல்லையே, நீ எல்லாம் அமைக்க வேண்டாம், வக்ஃபு எங்கள் ஷரியத்துடைய சட்டம், நாங்கள் அதுக்குள்ளே வச்சுக்கிறோம், நீ உனக்கு அதிகாரம் கிடையாதுன்னு நான் அன்றைக்கி சொல்லலை. ஏன்னா உனக்கு ஆதரவாக இருந்தது அந்த சட்டம் அன்னைக்கு வந்தபோது. அதனால் நீ வந்து அன்னைக்கு எதிர்க்கலை. அப்புறம் பல முறை இதில் சட்ட திருத்தம் வந்திருக்கு, அப்போல்லாம் எதிர்க்கலை. ஏன்னா உனக்கு ஆதரவாக இருந்தது. நீ சுட்டி காட்டுற பூமி உன்னோடது, வக்ஃபு பேரில் பதிவாயிரும், அதை வந்து யாரும் கேள்வி கேட்க முடியாது, இதை கோர்ட்டுக்கு போக முடியாது, என்னுடைய சொத்தை நீ எடுத்துக்கிட்டால் நான் கோர்ட்டுக்கு போக முடியாது, உன்னுடைய ட்ரிபியூனல் வக்ஃபு ட்ரிபியூனலுக்கு தான் வரணும், அதில் நீங்கள் மட்டும்தான் இருப்பீங்க, குற்றவாளியும் நீ, நீதிபதியும் நீ, அப்போ என்ன சட்டம் குற்றம் கிடைக்கும்? நீ பாட்டுக்கு ஒரு ஊர் முழுவதும் என்னதுன்னு சொல்லுவ, பார்லிமெண்ட்டு கட்டடம் பூமி என்னோடதுன்னு சொல்லுவ, பிரயாகராஜு பிரயாகராஜுக்கு அதை அந்த பூமி முழுவதும் என்னோடதுன்னு சொல்லுவேன், ஹைகோர்ட்டு சுப்ரீம் கோர்ட்டே என்னோடதுன்னு சொல்லிட்டான் ஒரு ஆள், ராஷ்டிரபதி பவன் டெல்லியில் பிரசிடென்ட் இருக்கான் அது கூட எங்களோடதுன்னு சொல்லிட்டான். தில்லியில் இருக்கிற பூமியில் எழுபது பர்சன்ட் பூமி வக்ஃபு போர்டுடையது. இந்தியன் ஏர்ஃபோர்ஸு, மிலிட்ரி, இதுக்கு அடுத்தது மூன்றாவது மிகப்பெரிய சொத்துக்கு அதிபதி வக்ஃபு போர்டுன்னு சொல்கிறாங்க. ஒம்பது லட்சம் சொத்துக்கள், ஒன்பது லட்சம். இந்த போன பதினைந்து இருபது வருஷங்களில் நான் நாலரை லட்சம் இருந்த சொத்து இப்போ வக்ஃபு சொத்தாக ஒன்பது லட்சம் இருக்குது. இது சில சமயம் பயமுறுத்துது. அந்த வக்ஃபு சட் முன்னால் இருந்த சட்டம் அப்படிதான். இப்போ இந்த சட்டத்தில் கேள்வி கேட்க முடியாதுங்கிற நிலை மாறுறது. கோர்ட்டுக்கு போக முடியாது. Once a Waqf always a Waqf அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் சொன்னது மாதிரி ஒரு தடவை வக்ஃபு போயிடுச்சுன்னா அது அவ்வளோதான். No questions, no dispute, no case, no appeal அப்படின்னு ஸ்டாண்டு சுப்ரீம் கோர்ட்டு எடுத்தது. அது மாறி இருக்கு, கோர்ட்டுக்கு போக முடியும். இப்போ இதில் சில கிளாரிஃபிகேஷன் நேற்று அவர் பேசியதுலேருந்து, இது மத சம்பந்தமான வக்ஃபு போர்டுடைய வாரியத்தை நடத்துவது, வக்ஃபு சொத்து நிர்வாகம் செய்வது, அந்த நிர்வாகம் செய்வது அதில் எந்த நான் முஸ்லீம் முஸ்லீம் அல்லாதவன் அதில் இருக்க முடியாது. அது முஸ்லீம்கள் மட்டும்தான் இருப்பான். ஏன்னா அது அவங்களுடைய சொத்தை நிர்வாகம் பண்ணக்கூடிய கமிட்டி, அதில் இல்லை. ஆனால் அதில் டிஸ்பியூட் வந்தால் கோர்ட்டுக்கு போக முடியாது அப்படின்னு சொல்லக்கூடியதில் கோர்ட்டில் போகலாம்னு சொல்லியிருக்கான். வக்ஃபு கவுன்சிலில் ரெண்டு முஸ்லீம் அல்லாதவர்கள் இருப்பாங்க, இந்துக்கள் இல்லை, யார் வேணா இருக்கலாம். எப்படி நம்ம கோவிலில் என்டோமெண்ட் ஆஃபீஸராக அரசாங்கம் வந்து ஒரு கிறிஸ்துவரையோ ஒரு துலுக்கனையோ அப்பாயிண்ட் பண்ணுது, அப்படி அங்கேயும் நான் முஸ்லீம்கள். அப்போது நம்ம சொத்தெல்லாம் போயிடும்னு ஒரு வகையில் ஒரு பயமுறுத்துகிறாங்க.
இன்னொரு பயமுறுத்தல், எங்கள் சமுதாயத்தில் பிளவு உருவாக்குறீங்க, பின்தங்கிய ஏழைகள் அப்படின்னு ஒரு பக்கமும் வசதி உள்ளவர்கள்னு ஒரு பக்கமும் பிளவு உருவாக்குறீங்கன்னு ஒரு ஆப்ஜெக்ஷன். சொத்து, இப்போ இருக்கிற சொத்து அது இதில் இந்த சட்டத்துக்கு கீழே வராது. ரெட்ராஸ்பெக்டிவ் எஃபெக்ட், பின் காலத்திலிருந்து இந்த சட்டம் அமலுக்கு வரும் அப்படி இல்லை, இனி வரக்கூடிய காலத்துக்கு தான் இந்த சட்டம். அப்போ இப்போ இருக்கிற சொத்து போகாது, அது பொய், கிளப்பி விடுற முயற்சி. அதே போல் ஏழை பணக்காரன், ஆமாம் உண்மைதான், தொண்ணூத்தைந்து சதவீதம் ஏழைகள். நீ வந்து இந்த நாட்டுக்கு நாங்கள் ராஜாவாக இருந்தோம்னா சொல்லிக்கிற, இந்த தேசத்துடைய மிகப்பெரிய நிலச்சொத்து உன் கையில் இருக்குன்னு சொல்கிற. ஆனால் தொண்ணூறு பர்சன்ட் ஏழைகளாக இருக்கிறாங்க, பஞ்சர் ஓட்டுறவங்களாக இருக்காங்க, துளுக்கம் எல்லாம் ஏழைகளுக்கு ரோடு ஓரத்தில் இருக்கிறான், குடிசை பகுதியில் இருக்காங்க. எப்படி அப்போ இந்த சொத்து வக்ஃபு மத ரீதியாக இவர்களெல்லாம் பயன்படலை, அதுதானே அர்த்தம். இது யாருக்காக? முஸ்லிம் மக்களுக்கு அவர்களுடைய கல்வி, மருத்துவம், அதற்காக இந்த சொத்து யாராவது தானம் கொடுத்தா அந்த தானம் உபயோகப்படுத்தணும். ஆனால் இதை அனுபவிக்கிறதெல்லாம் ஐந்து பர்சன்ட் மிகப்பெரிய செல்வந்தர்கள், ஓவைசியும் அந்த பர்சனல் லா போர்டில் இருக்கிற உறுப்பினர்களும் பெரிய பெரிய மௌலானார்களும் மதானிகளும் அவங்க தான் அனுபவிக்கிறாங்க எல்லா சொத்தும். ஸோ இந்த இந்த வாக்கு அப்படியே ஏழை பணக்காரன்னு பிரித்தா என்ன தவறு? ஏழைகளுக்கு ரேஷன் கொடுக்கலாம், வீடு கட்டி கொடுக்கலாம், படிப்பில் ஸ்காலர்ஷிப் கொடுக்கலாம். அப்போது வக்ஃபில் அவருக்கு உரிமை இருக்க வேண்டாமா? நாங்கள் தான் ஜாதி கிடையாதுன்னு சொல்கிறீங்க, அங்கே பஸ் பாஸ்மண்டா அப்படின்னு ஏழைகளுடைய ஜாதி புறக்கணிக்கப்பட்டதான் இருக்குது. அவர்களுக்கு மத்தியில் யாரும் எம்பி கிடையாது, எம்எல்ஏ கிடையாது, வக்ஃபு சொத்தில் அவங்களுக்கு பங்கு இல்லை, பிரதிநிதி கிடையாது. இப்போ மோடி அந்த நான் தான் உங்கள் பிரதிநிதின்னு செய்கிறாரு. அதனால் அது தவறான ஒரு விஷயம். ஏழை பணக்காரன்னு பிரித்தா தவறில்லை. கம்யூனிஸ்ட் அப்படி தானே பிரித்து ராஜ்யத்தை பிடிச்சான். ஏழைகளுக்கு சலுகைகள் போய் சேரணும் என்று அரசாங்கம் நினைப்பதில் என்ன தவறு? இப்போது பழைய கே கேஸெல்லாம் இருக்காதுன்னு உடனே சில இந்துக்களுக்கு கவலை வருது. பழைய சொத்து ஏற்கனவே நம்மக்கிட்ட பறிப்போன சொத்து, அது எப்படி? நான் ஒரு சில நாட்கள் முன்னால் ஒரு வீடியோ போட்டிருந்தேன் உத்தரப்பிரதேஷ் விஷயமா. உத்தரப்பிரதேசில் ஒரு லட்சத்து முப்பத்தி ரெண்டாயிரம் சொத்து இருக்குது, வக்ஃபு சொத்து. அதில் அறுபத்தி ஐயாயிரம் சொத்து அது வந்து அரசாங்க நிலத்தில் இருக்குது. இந்த சட்டம் அரசாங்க பூமியில் இருக்கிற சொத்துக்கு செயல்படாது. அது பழைய காலமாக இருந்தாலும் இப்போ இருந்தாலும் அதில் இருக்கிற ஆக்கிரமிப்பு அது ஆக்கிரமிப்பு தான். அது இந்த சட்டத்துக்கு கீழே வராது. அதை நிர்வகிக்க வேண்டிய ஆள் கலெக்டர். அவர் கலெக்டர் அதை எடுக்கலாம். அது அரசாங்க சொத்து. கலெக்டரேட் ஆஃபீஸே எங்களுதுன்னு சொல்கிறான் சில இடத்துல. சூரத்தில் முனிசிபாலிட்டி ஆஃபீஸ் எங்களுதுன்னு சொன்னேன். இங்கே திருச்சியில் நேற்று நான் ரோட்டில் வரும்போது அந்த சென்ட் ஜோசப் காலேஜ் அந்த சைடு ஒரு நடு ரோட்டில் ஒரு பெரிய தர்கா இருந்தது. அந்த தர்கா எடுக்கப்பட்டது அங்கே இருக்கிற முனிசிபல் கார்பரேஷன் கமிஷனர்னால. இது நடக்கும். ஸோ ஒரு லட்சத்து முப்பதாயிரத்தில் அறுபத்தையாயிரம் சொத்து, பாதிக்கு பாதி அரசாங்க சொத்து, அதெல்லாம் போயிடும். அந்த சொத்து பிடுங்கப்படும். நல்ல கலெக்டர் வந்து நல்ல ராஜ்ய நிர்வாகம் வந்தால். அடுத்தது ஐம்பத்தி ஆறாயிரம் சொத்து கோர்ட் கேஸில் இருக்குது, டிஸ்பியூட்டில் இருக்குது. அதாவது டிஸ்பியூட் இல்லை, யாரோ சும்மா அவன் வந்து யாரோ ஒருத்தன்ட்டேருந்து இந்த வீடு நான் வக்ஃபுக்கு கொடுக்குறேன்னு எழுதி வாங்கிட்டு அதெல்லாம் வக்ஃபுக்குடைய ஃபைலில் இருக்குது. அரசாங்கத்துக்கிட்ட அது ரெஜிஸ்டர் ஆகலை. அரசாங்கத்துடைய ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்டில் ரெஜிஸ்டர் ஆகலை, அவனுடைய ஃபைலில் இருக்குது. அதுலேயும் பிரச்சனை வரும். அந்த சொத்தெல்லாம் வக்ஃபுக்கு தன்னுடைய இதுன்னு எடுக்க முடியாது. அப்போ ஒரு லட்சத்து முப்பதாயிரத்தில் இருபத்தொம்போதாயிரம் போச்சு. ஒரு மூவாயிரம் சொத்து தான் நான் என்னுடைய டாக்குமெண்ட் எல்லாம் பண்ணி கொடுத்து கொடுத்ததை பதிவு பண்ணி மூவாயிரம் சொத்து. அது மட்டும்தான் உண்மையான வக்ஃபு போர்டு சொத்து. ஒன்னே கால் லட்சத்தில் மூவாயிரம். அதனால் ரொம்ப பயப்பட வேண்டாம். அந்த மூவாயிரத்தில் கூட நான் பார்க்குறேன், இந்த மாதிரி அரசாங்கத்து கோவில் நிலத்தை லீஸில் எடுத்தவன் என்ன பண்ணுறான்னு. லீஸில் எடுத்துட்டு கோவிலுக்கு ஒரு ரூபா வாடகையை கட்டிட்டு இவன் சட்டத்துக்கு விரோதமாக அங்கே இருக்கிற அரசியல்வாதிக்கோ இவனுக்கோ மற்ற இதுக்கோ அரசாங்க அதிகாரிகளுக்கோ ஆயிரக்கணக்கில் பணம் கொடுக்குறான். ஆனால் கணக்கில் அரசாங்கத்துக்கு அந்த லீஸில் விட்டதுக்கு ஒரு ரூபா தான் கிடைக்கும். அந்த மாதிரி தான் வக்ஃபு போர்டுடைய பெரிய பெரிய சொத்து கமர்ஷியல் காம்ப்ளெக்ஸாக இருக்குது, பெரிய ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸாக இருக்குது. அதில் வர வருமானம் ஒரு லட்ச ரூபா வாடகைன்னு சொன்னால் முந்நூற்றி நாற்பது ரூபா வாடகை வக்ஃபு போர்டுக்கு வரும். மீதி எல்லாம் இருபத்தையாயிரம் சமாஜ்வாதி பார்ட்டி மாதிரி திமுக மாதிரி கட்சிக்கு போகும். மீதி அரசாங்க அதிகாரிகளுக்கு கொஞ்சம் போகும். அவன் ஒரு ஐ ஐம்பது அறுபதாயிரம் ரூபா அந்த கமர்ஷியல் இடத்த நடத்துகிறவன், லீஸ்க்கு எடுத்தவன், அவன் ஒரு ஐம்பதாயிரம் மாதம் சம்பாதிக்கிறான்.
இப்படி அது கூட ஆராயப்படணும். வாடகையெல்லாம் சரியாக உரிய இதுபடி வருதா? அந்த கோயில் சொத்துக்கு பற்றி ஆராய செய்யணும். வக்ஃபு போர்டுக்கும் வரணும். வாடகை சரியான அளவில் தேதி நாளுக்கு தகுந்தாப்புல வாடகை ஏற்றப்பட்டு அந்த வாடகை வசூலாகிறதா? இது ஆராய்ச்சி பண்ணால் மூவாயிரத்தில் இன்னும் பல சொத்து போயிடும். ஏன்னா ஃப்ராடு பண்ணி ஏமாற்றி பொய் கணக்கு காட்டி சும்மா பயமுறுத்த பலூனை ஊதி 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 நான் எங்ககிட்ட பெரிய சொத்து இருக்குது, நாங்கள் இவ்வளோ பேர் இருக்கோம், இத்தனை கோடி இருக்கோம், இதில் தலையிட்டால் நடக்காது, எரிய விடுவோம், தான் தேசமே எரிந்து போகும். இது பயமுறுத்துறதுக்கு. இந்துக்கள் இதில் பயப்பட வேண்டாம். இது முழுமையான சட்டமானு கேட்டால் என்ன கேட்டால் இல்லை. ஏன்னா இதனால அராஜகமோ மற்ற தவறான நடவடிக்கை நட நிற்க போகிறதில்லை. அராஜகம் வளர்ந்தால் இந்த சட்டத்தை நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம். எம்பியே ஒருத்தர் பேசுகிறார் பார்லிமெண்ட்டில், சட்டத்தை நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம் அப்படின்னு. பிடிச்சி உள்ளே போடணும் அவனை, தேச துரோகம்னு சொல்லி மக்களை தூண்டி விடுறான். நாங்கள் இன்றைக்கி ஏற்றுக்காதிரா அரசாங்க சட்டத்தைன்னு. துரோகம், தேச துரோகம்னு உள்ளே போட முடியும். இப்படி அராஜகம் தொடர்ந்தால் கடைசியில் இந்துக்கள் இந்த மதமே வேண்டாம், வக்ஃபு போர்டே வேண்டான்னு சொல்கிற அளவுக்கு போயிடும். வக்ஃபு போர்டில் திருத்தம் தான் பண்ணியிருக்கோம், இந்த சட்டமே வேண்டாம், இதை நீக்குங்கன்னு சொல்கிற காலம் வரும். அதுக்கும் தொடர்ந்து இந்த மாதிரி அராஜகமும் பிளாக்மெயில் பண்ணுறதும் தொடர்ந்தால் இந்த மதம் இந்த தேசத்தில் வேண்டாம்னு சொல்ல வேண்டிய உலகத்திலே விட்டே போகிற காலம் வந்துட்டுருக்கு. உலகம் முழுக்க பிரச்சனை, எல்லா தேசத்துலேயும் பிரச்சனை. இது இருக்கக்கூடாது, இது மனுஷ சமுதாயத்துக்கே எதிரான ஒரு கருத்து மதம் அப்படிங்கிற கருத்து ம முடிவுக்கு மக்கள் வந்தாங்கன்னா ரொம்ப கஷ்டமாயிரும். அதனால் சட்டத்துக்கு உட்பட்டு நாம் நடப்போம். ஏன்டா நீ கார் வாங்கினா ரெஜிஸ்டர் பண்ணிக்கிறது இல்லையா ஆர்டிஓவில்? பைக் வாங்கினா ரெஜிஸ்டர் பண்ணுறது இல்லையா? வீடு வாங்கினா அங்கே இதில் ரெஜிஸ்டர் பண்ணிக்கிறது இல்லையா முனிசிபாலிட்டி கார்பரேஷனில்? கல்யாணத்தை ரெஜிஸ்டர் பண்ணிக்கலையா? உன்னுடைய சட்டப்படி பண்ணிக்கோ, ஆனால் பண்ணுறியா இல்லையா? அப்போ வக்ஃபு சொத்து மட்டும் ரெஜிஸ்டர் பண்ண முடியாது, நாங்கள் சும்மா எதெல்லாம் கை சூ சூட்டி காட்டுறோமோ அதெல்லாம் எங்களுதுன்னு சொன்னால் இது என்ன அராஜகம்? சரி, பார்ப்போம். சட்டம் இப்போ தான் வந்திருக்கு, நிறைய விஷயம் நடக்க வேண்டியிருக்கு, நம்ம மனசுலேயும் பல கேள்விகள் இருக்குது. பார்ப்போம் என்ன நடக்குது பார்ப்போம். சரி, சந்திப்போம், நாளைக்கு சந்திப்போம்.